Hello friends, welcome to P K T I A S academy. So நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரீசெண்டாக நடந்த குரூப் ஃபோர் கொஷினுக்கான அஃபிஷியல் ஆன்சர் கீ வந்துருச்சு. ஸோ அந்த ஆன்சர் கீயை பற்றின ஆன்சர்ஸ் பற்றி தான் நம்ம பா பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஐம்பது கொஷின் வந்து நம்ம ஏற்கனவே போட்டுட்டோம் பார்ட் ஒனில். ஸோ இது வந்து பார்ட் டூ. ஸோ தமிழில் பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஐம்பது கொஷின் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஒன், தமிழ் பதிப்புலகின் தலைமகன் அப்படின்னு போற்றப்படுபவர் சி வை தாமோதரனார். மாநகராட்சி கூட்டத்திற்கு தலைமை வகித்தவர் ராஜாஜி. அக்கூட்டத்தில் தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று என்று மபொசி முழங்கினார். ஸோ இது வந்து கூற்று இரண்டு மற்றும் சரி. திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையை அமைத்தவர் ஈரா இளங்குமரனார். ராஜராஜ சோழனுக்கு கோயில் கட்ட வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டிய கோயில் ராஜசிம்மேஸ்வரம் கோயில். குந்தி தின்றால் குன்றும் கரையும் என்று பழமொழி உணர்த்தும் பொருள் உழைக்காதவன் செல்வம் அழியும். ஸோ நெக்ஸ்ட் அகர வரிசைப்படுத்துக. ஸோ இதுக்கு வந்து ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட்டு மனக்குரங்கு, இதுக்கான இலக்கண குறிப்பு உருவகம். பொருந்தா சொல்லை கண்டறி. ஆறு. பிழை திருத்தம், மயிலாகவும் குயில் கூவும் ஆந்தை அலறும். பிழை திருத்தத்தை செய்க. ஸோ எது வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ஆப்ஷன் ஏ, வாழைப்பழத்தோல் சறுக்கி ஏழை கிழவன் வியாழக்கிழமை கீழே விழுந்தான். ஸோ கொஷின் நம்பர் அறுபத்தி ஒன்று, பிறவினை சொற்களை கண்டறிதல். வருவித்தான் திருத்தினான். பின்வரும் தொடரை கண்டறிக. ஸோ பூங்குழலி யாழ் மீட்டான், இது வந்து செய்வினை தொடர். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு இது கொடுத்து இதுக்கான விடைக்கேற்ற வினாக்கள் வந்து நம்ம க ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து பி, எத்தகைய முதலீட்டை பெருக்குவதற்காக பொருட்களை கண்டுபிடிக்கிறது. ஸோ நெக்ஸ்ட் அறுபத்தி நாலு. ஸோ அகரவரிசைப்படுத்துக தான் கேட்டிருக்காங்க. So option C. அறுபத்தஞ்சு, தா என்ற வேர்ச்சொல்லை வினையாளனையும் பெயர் தந்தவர். நெக்ஸ்ட்டு வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. மலர் வீட்டுக்கு சென்றால். ஸோ இதோடைய வேர்ச்சொல் வந்து செல். நெக்ஸ்ட்டு ஒளி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். ஸோ இதுக்கு வந்து சூழ் சூழ் சூழ்னு கொடுத்துருக்காங்க. கருப்பம், சுற்று, சபதம். நெக்ஸ்ட்டு பிழையற்ற தொடரை கண்டறிதல். ஸோ எங்களூரில் புலவர் ஒருவர் வாழ்ந்தார். நெக்ஸ்ட்டு கீழ்காணும் சொல் வழக்கினை வரிசைப்படுத்துக. ஸோ நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுதல் இடக்கரட்டக்கல். மங்களமான சொற்களை மாற்றி மங்களம் இல்லா சொற்களால் குறிப்பிடுதல் மங்களம். ஒரு சொல்லுக்கு மாற்றாக வேறு சொல்லை பயன்படுத்தும் முறையே இடக்கரட்டக்கல் மங்களம் ஆகியனவாகும். ஸோ இதுக்கு ஆன்சர் ஒன்று சரி, ரெண்டு தவறு, மூன்று சரி. வெண்பாவுக்குரிய ஓசை செப்பலோசை. பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். ஸோ இதுக்கு வந்து ஒரு மேட்ச் the following மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ முல்லைப்பாட்டு நப்பூதனார், காசிக்கண்டம் அதிவீரராம பாண்டியன், சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், காலக்கணிதம் கண்ணதாசன்.
நெக்ஸ்ட் ஐ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் தலைவன். ஃபிக்ஷன் என்னும் சொல்லின் தமிழ் சொல் புனைவு. கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதிற்பட வேணும், இது வந்து பாரதியார் சொன்னது. ஸோ இத்தொடரில் எந்த வலுவமைதி இருக்குன்னு கேட்டிருக்காங்க. மரபு வலுவமைதி. மனுமொழி கோவை சாரி மணிமொழி கோவை, இது அடைமொழியில் குளிக்கப்படக்கூடிய நூல்கள் நான்மணி கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசார கோவை. நெக்ஸ்ட் பதினெண் என்றால் பதினெட்டு. இனியவை நாற்பது பாடலின் ஆசிரியர் பூதஞ்சேந்தனார். நெக்ஸ்ட் பூவையும் குயில்களும் பொலங்கை வண்டரும், இவ்வடியில் பூவையும் என்பது நா கணவாய் பறவைகளை குறிக்கும். நெக்ஸ்ட் உத்தரகண்டத்தை எழுதியவர் ஒட்டக்கூத்தர். பாடைமாக்கள் என்று அழைக்கப்படுபவர் யார்? பழமொழி பேசும் மக்கள். நெக்ஸ்ட் எண்பத்தி ஒன்று, இது ஒரு மேட்ச் the following. Manimekalai யார் எழுதினாங்க? சீத்தலை சாத்தனார். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், பெரிய புராணம் சேக்கிழார், திருவிளையாடற் புராணம் பரஞ்சோதி முனிவர். முடிக்கழுவேந்தர் மூவர்க்கு உரியது என்று அழைக்கப்படும் காப்பியம் சிலப்பதிகாரம். ஓங்கு தன்பனை சூழ் நீபவனத்தை நீத்து ஒரு போதேனும் அப்படின்னு சொல்லி இதில் நீபவனம் அப்படிங்கிறது கடம்பவனம். பாரதியார் பாடிய பாடல்களில் ஒன்று குயில் பாட்டு. வாழங்கு நீண்டெழுந்த வள்ளுயிரெங்கே நாள் அப்படின்னு சொல்லி பாடின இருட்டுற மொழிதல் பாட்டு யார் பாடினாங்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து காளமேக புலவர். ஸோ நெக்ஸ்ட்டு சரியானதை கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் சி கொடுத்துருக்காங்க. ஒன்று ரெண்டு நாலு சரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ திருவிருத்தம் என்னும் நூலின் ஆசிரியர் நம்மாழ்வார். திருக்கேதார பதிகத்தை பாடியவர் சுந்தரர். மார்கழி திங்களில் திருமால் கோயில்களிலும் வீடுகளிலும் ஓதப்படும் பாடல் திருப்பாவை. தமிழ் பெருங்காவலர் என்ற சிறப்பிற்கு பெரிய சிறப்பிற்குரியவர் தேவநேய பாவாணர். திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியதை தமிழ் பயிலத் தொடங்கினேன் ஸோ அப்படின்னு சொன்னவர் காந்தியடிகள். தமிழக அரசின் பாவேந்தர் நினைவு பரிசினை பெற்ற முதற் பாவலர் உவமைக் கவிஞர் சுரதா. பகுத்தறிவு கவிஞர் என்று புகழப்படுபவர் உடுமலை நாராயணகவி. வாழ்வினில் செம்மை செய்பவள் நீயே அப்படின்னு சொல்லி தமிழ்தாய் வாழ்த்து பாடலை பாடியவர் பாவேந்தர் பாரதிதாசன். திருவரங்கத்தில் நாயக்க மன்னர் மற்றும் அவரது பட்டத்தரசியின் உருவங்கள் கம்பீரமாக காட்சியளிப்பது நான்கு அடி உயரத்தில். சரியானவற்றை பொறுத்துக. ஸோ இதில் வந்து அஷ்டபிரதான், வித்யாபியாசம் அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் வந்து D. So three two four one. So next, எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு ஸோ அப்படின்னு சொல்லி கூறி கூறியவர் தேவநேய பாவாணர். படைப்பாளன் தன் கருத்துக்களை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தும் வடிவம் கவிதை. தேர்ந்தெடுத்து எழுதுக. மக்கள் கவிஞர் என்றழைக்கப்படுபவர், பகுத்தறிவு கவிஞர் என்றழைக்கப்படுபவர். ஸோ மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், பகுத்தறிவு கவிஞர் உடுமலை நாராயண கவி. நெக்ஸ்ட் தவறான தொடரை தேர்ந்தெடுக்க. ஸோ இந்தியாவின் முதல் பொது நூலகம் மும்பை நடுவண் நூலகம் அப்படிங்கிறது தப்பு. ஸோ ஃபர்ஸ்ட் நூலகம் எங்கே இருக்குது அப்படின்னா திருவனந்தபுரத்தில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தமிழில் நூறு கொஷின் பார்த்தாச்சு. ஸோ ஜிகேல இருக்க கொஷினை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.